Digital life maker சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, pm kisan பிரதமர் மோடி அவர்கள் அவர்களால் தொடங்கி வச்ச திட்டம் அது. வருஷத்துக்கு மூணு தவணைன்னு சொல்லிட்டு பணம் வந்து விவசாயிகளுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதுபடி பத்து தவணை இது வரைக்கும் போட்டிருக்காங்க நம்ம அக்கௌண்ட்டுக்கு. இப்போ பதினோராவது தவணை மே முப்பத்தி ஒன்று, அதாவது முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த தேதிக்கு அப்புறமா நம்ம வங்கி கணக்கில் வரவு வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை வந்து நமக்கு அந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு வரணும் அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் சொல்கிறத செஞ்சுருக்கணும். ஓகேங்களா? அது என்னென்னா ekyc. இகேஒய்சின்றது ஒன்றும் இல்லை, உங்களோட ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கணும். அந்த ஆதார் கார்டும் அந்த மொபைலில் எடுத்துகிட்டு போயிட்டு ஒன்று இன்டர்நெட் சென்டர், உங்களுக்கு தெரிஞ்ச சென்டர் எங்கேயாவது இருந்தால் அங்கேயும் பண்ணலாம், இல்லை உங்கள் மொபைல்லையும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சிஎஸ்சி சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, மொபைல் நம்பர் வந்து நான் லிங்க் பண்ணலை அப்படின்னா சிஎஸ்சி சென்டருக்கு போயிட்டு அங்கே நீங்கள் ஆதார் கார்டு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களை கைரேகை வைக்க சொல்லுவாங்க. வச்சிங்க அப்படின்னா அங்கே பயோமெட்ரிக் மூலயமா உங்களுக்கு ekyc வந்து ஓகே பண்ணிடலாம். இந்த ekyc ஓகே பண்ணியிருக்கிறவங்களுக்கு தான் payment வந்து அக்கௌண்ட்டுக்கு வரும். அதுக்கு உண்டான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே முப்பத்தி ஒன்று, முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? இந்த மாதம் மே முப்பத்தொன்று தான் கடைசி. இந்த ekyc அந்த டேட்டுக்குள்ளே பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணலை அப்படின்னா அந்த payment வராது. சரிங்களா? அதை பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மே முப்பத்தொன்றுக்கு அப்புறம் பணம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ekyc எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்கான வெப்சைட் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? பார்த்து அதை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியும் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் payment வரும். இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இல்லை ஏதாவது ஒரு டவுட்டு அந்த மாதிரி இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லுவேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நாங்கள் வீடியோ வந்து போடுறதுக்கு இது ஒரு வழியாக இருக்கும். ஓகேங்களா? Thank you friends.